வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். அதாவது மாவட்ட கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர் டிஹெச்ஓ டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸர் அவர் மூலமாக மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளர் டிஆர்ஓ மாவட்ட வருவாய் அலுவலர் இவருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் அனுப்பப்பட்ட தகவலறியும் உரிமைச் சட்ட மனு சம்பந்தமாக நான் கொடுக்கப்பட்ட பிறப்பிறப்பு சர்டிஃபிகேட் தொடர்பாகவும் ஒரு கடிதத்தை கூடுதல் பிறப்பிறப்பு பதிவாளர் மாவட்ட பதிவாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டவை தான். இதை பற்றிய விவரங்களை பார்க்கலாம் வாங்க. அனுப்புதல்: மருத்துவர் சு ராஜா எம்பிபிஎஸ் எம்டி, கூடுதல் மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், கள்ளக்குறிச்சி. பெறுதல்: மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கள்ளக்குறிச்சி. நாக்கா எண் பதினாலு பதினாலு பார் ஆ நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஐயா பொருள்: திரு சே பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, பிறப்பு இறப்பு சான்றிதழில் பெயர் திருத்தம் தொடர்பான மனுக்கள் அளித்தது. சான்று வழங்காமல் காலம் தாழ்த்துவதாக புகார் மனு அளித்தது. பிறப்பு இறப்பு பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரைத்தல் தொடர்பாக. பார்வை ஒன்று சே பாக்கியராஜ் என்பவரின் மின்னஞ்சல் புகார் மனு நாள் அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டு திரு சே பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் அஞ்சல், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் அவர்களின் தகவலறியும் உரிமைச் சட்ட மனு நாள் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பார்வையில் பெறப்பட்ட புகார் மனு கடிதத்தின்படி மனுதாரர் சங்கராபுரம் மற்றும் சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பிறப்பு இறப்பு சான்றிதழில் பெயர் திருத்தம், இறப்புச் சான்றில் தாய் பெயர் இணைத்தல், காலங்கடந்த இறப்பு சான்று, இரண்டாம் நிலை வாரிசு சான்று ஆகிய சான்றுகள் வழங்க கோரி மனு அளித்துள்ளதாகவும், அம்மனுக்கள் தொடர்பான சான்றுகள் இந்நாள் வரை வழங்கப்படாமல் நிலுவையில் இருப்பதாகவும், சான்றுகள் வழங்கப்படாமல் காலம் தாழ்த்துவதாகவும் கூறி புகார் மனு அளித்துள்ளதைத் தொடர்ந்து அம்மனுக்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளாமல் காலம் தாழ்த்தும் சம்பந்தப்பட்ட சின்னசேலம் வட்டாட்சியர் பிறப்பிறப்பு பதிவாளர் மற்றும் சங்கராபுரம் வட்டாட்சியர் பிறப்பிறப்பு பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்ட விபரம் அளிக்க ஆர்டிஐ மூலம் தனியார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தனியாருக்கு தகவல் அளிக்க வேண்டியுள்ளதால் சம்பந்தப்பட்ட பிறப்பிறப்பு பதிவாளர் மீது தாங்கள் மேற்கொண்ட நடவடிக்கை விபரத்தை தனியாருக்கு சான்றிட்டு வழங்கி அதன் விபரத்தை இவ்வலுவலகத்திற்கு அனுப்பி வைக்குமாறு கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இணைப்பு தகவலறியும் உரிமைச் சட்ட மனு கூடுதல் மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளர் கள்ளக்குறிச்சி. நகல் ஒன்று பிறப்பிறப்பு பதிவாளர் வட்டாட்சியர் வட்டாட்சியர் அலுவலகம் சங்கராபுரம். ரெண்டு பிறப்பிறப்பு பதிவாளர் வட்டாட்சியர் வட்டாட்சியர் அலுவலகம் சின்னசேலம். மூணு திரு சே பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் அஞ்சல், சின்னசேலம் வட்டம் என இக்கடிதம் எனக்கு கிடைக்கப்பெற்றது. நாலாவது மாதம், இப்போது பன்னிரெண்டாவது மாதமும் வந்துருச்சு. இத்தனை மாதங்கள் ஆகியும் இதுக்கு இன்னும் தீர்வு கிடைக்காமல் தான் இருக்குது. அது மட்டும் அல்லாமல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடைய பிறப்புச் சான்றில் பெயரை பதிவு செய்யக்கூடிய கால அவகாசமே முடிய போகுது. இதுவரை எந்த பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்தாமல் மாவட்ட அலுவலகம் உள்ளது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.